கடலைப்பருப்பு சுண்டல் சாயந்தரம் எல்லாருமா அதை உட்காந்து அதை வந்து ரேடியோ கேட்டுக்கிட்டு இல்லாட்டி திண்ணைகளில் உட்காந்து அழகாக சாப்பிட்ட தருணங்கள் ரொம்ப அதிகம்.
எயிட்டீஸில் நாங்கள்
இப்போ தான் நாம் எதாக இருந்தாலும் குழந்தைகளும் எதேதோ கேட்குறாங்க விளம்பரங்களை பார்த்து, நாமளும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கோம். இந்த நவராத்திரி காலங்களில் சுண்டல் அப்படிங்கிறது ஒன்பது நாட்களும் ஒன்பது வகையான சுண்டல் இனிப்பும் காரமுமா செய்து தர்றது எல்லாமே, அதாவது இந்த காலகட்டத்தில் இது சாப்பிட்டு தான் ஆகணும், சாமி பிரசாதம் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லி நம்ம கொடுக்கும்போது சில நேரங்களில் குழந்தைகளுக்கே இந்த சுண்டல் வகைகள் பிடிக்கும். இந்த கடலைப்பருப்பில் இருக்கிற நன்மைகள் என்ன? பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அதனால் ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்க, வயதானவங்களுக்கு இது நல்ல ஒரு சமன்பாட்டுக்குள்ளே வரும். அதுபோல் முடி ஆரோக்கியத்துக்கான மூலக்கூறு இந்த கடலைப்பருப்பில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் அந்த சீதோஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது, அப்படி பித்தக்காரி அப்படின்னு சொல்கிறது. அதனால கொஞ்சம் ஒரு சிலருக்கு, கொஞ்சம் ஒரு அல்சர் நோயாளிகளுக்கு, இல்லை அல்சர் நோயாளியாக இல்லைன்னாலும் குடல் சார்ந்த சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதுபோல் வயத்தில் ஒரு வாய்வு பெருக்கத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது இதுக்கு பொதுவான ஒரு மருத்துவம் இதுக்கு இருக்குது. அதுக்கு எத்தனை சத்துக்கள் இருக்குது, நார் சத்து அருமையாக இருக்குது, மலமிளக்கியாக இருக்குது, அதாவது உடம்பு எடை குறை குறைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல உணவாக இருக்குது, தசை நார்கள் வலுவாகுது, நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த வியாதியாக இருந்தாலுமே நீங்கள் இந்த கடலைப்பருப்பை ஒரு அரை கைப்பிடி தினமுமே சாப்பிட்றது. அப்போ வாய்வு பிரச்சனை இருக்குங்கிறீங்களே அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு எட்டு மணி நேரம் இந்த கடலைப்பருப்பை நீங்கள் ஊற வைக்கணும். எப்படி மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேகிறதுமே ஈஸி. பெரும்பாலும் இந்த கடலைப்பருப்பை போட்டு ஒரு அஞ்சாறு விசில் நம்ம விடுறோம், நல்லா அது வெந்து கொடுத்துருது. ஆனாலும் வாயு உண்டு பண்ணும். அதனால எட்டு மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த வாயு தன்மை போயிடும். எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நார் சத்து, இதில் இருக்க நார் சத்து நல்லா உங்களுக்கு பசியை தூண்டாது. அதுபோல் வளரும் குழந்தைகளுக்கு, சவள குழந்தைகளாக இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் திசு வளர்ச்சி அருமையாக இருக்கும். அதுபோல் மன ரீதியான சங்கடங்களை தவிர்க்கக்கூடியது இந்த கடலைப்பருப்பு. மன ரீதியான சங்கடம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு உளவியல் பிரச்சனை கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மன நோய் கூட விலகும் அப்படிங்கிறது. இதில் தான் நான் அஸ்ட்ராலஜியை கம்பேர் பண்ணி பார்க்கறது. இந்த கடலைப்பருப்புங்கிறது கொண்ட கடலையோட குழந்தைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கொண்ட கடலையோட மேல் தோலை அகற்றிட்டோம்னா அதை ரெண்டாக பிளந்தோம்னா அதுதான் கடலைப்பருப்பு. கொண்ட கடலைங்கிறது குருவனுடைய காரகத்துவம். அப்போ நம்ம இந்த கடலையை சாப்பிட்டு வரும் பொழுது அந்த குருவோட அனுகிரகமும் கிடைக்கும், உங்களுக்கு உளவியல் பிரச்சனைகளுமே விலகும். அப்போது அல்சர் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிட்டுக்கலாம். அதை இதனுடைய உஷ்ணத்தை போக்குறதுக்கு எட்டு மணி நேரம் ஊற வச்சு அவிச்சு சாப்பிட்லாம். வாங்க அந்த ஈஸியான மெத்தடை பார்க்கலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
ஐம்பது கடலைப்பருப்பு நல்லா கழுவி களைஞ்சிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எட்டு மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை எடுத்துட்டு குக்கரில் போட்டு அதுக்கு தகுந்த உப்பும் கொஞ்சம் தண்ணியும் மஞ்சள் பொடி பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. நாற்பது சதவீத ஃப்ளேமில் ஒரே விசில் விட்டு எடுத்துக்கிறோம். நல்லா பூவாக மலர்ந்து வந்திருக்கும். கொஞ்சம் தண்ணியோடு வச்சுக்கலாம். நாம் நெய்வேத்தியத்துக்கு வெங்காயம் கலக்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு நெய்வேத்தியத்துக்கு எடுத்து வச்சிட்டோம். பச்சை மிளகாய் கால் இஞ்சி இஞ்சியை நசுக்கி வச்சுக்கிறோம். கடுகு உளுந்து தாளித்து அரை வெங்காயம் வதக்கிட்டோம். எண்பது சதவீதம் வதங்கினோன்னே இடித்து வச்ச பொருட்களை போடுறோம். கொஞ்சம் உப்பு, பெருங்காய பொடி. நல்லா வெங்காயத்தை எண்பது சதவீதம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணீரோடு இந்த கடலைப்பருப்பை கொட்டுறோம். எந்த சுண்டலுக்குமே இதே சிஸ்டம் தான். ராவாக கொட்டினீங்கன்னா ஹார்டாயிரும். நல்லா தண்ணீர் வத்துனதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்கி உதிர் உதிராக இறக்கிட்டோம். இப்போ நான் கொஞ்சமாக அந்த வெந்த கடலைப்பருப்பை நல்லா மசிச்சுக்கிறேன். அதில் கொஞ்சம் வெல்லம், கொஞ்சமாக நெய், தேங்காய் பூ, ஏலக்காய் ஒன்று போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான ஸ்வீட்டு. குழந்தைகளுக்கு இந்த பருப்புலேயே கொஞ்சம் நீங்கள் இப்படி செய்து கொடுத்துக்கலாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.